அடுத்தது யமக வக்கத்தின் இறுதி இரண்டு சூத்திரங்களை பார்க்கலாம். பொறுப்பற்ற மனிதன் புனித நூல்களை அதிகமாக ஓதினாலும் அதன்படி செயல்படாவிட்டால் அவன் மற்றவர்களின் பசுக்களை மட்டுமே எண்ணும் ஒரு மாடு மேய்ப்பனை போன்றவன். அவன் நல்வாழ்வின் ஆசீர்வாதங்களில் பங்கெடுப்பதில்லை. முதல்ல நான் ஒன்று சொல்லிடுறேன், இந்த மொழிபெயர்ப்பு வந்து துல்லியமானதாக இருக்காது. நான் ஒரு கொஞ்சம் அவசரத்தை தான் பண்ணுறேன். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த தம்மபதத்தை நான் வாசித்தது கிடையாது. உங்களுக்கு அறிமுகப்படுத்தும் நோக்கத்தில் தான் இதை மொழிபெயர்க்கிறேன். ஸோ நான் டெக்னாலஜி உதவி, அதாவது டிக்ஷனரிலாம் ரெஃபர் பண்ணி தான் சிலதெல்லாம் மாற்றுறேன். அதனால் சில வார்த்தைகள் வந்து அவ்வளோ துல்லியமாக இருக்காது. இப்போ நான் தீர்க்கதரிசி மொழிபெயர்த்த அளவு ஒரு கவித்துவமாக இருக்காது. அந்தளவு நேரம் இல்லை. நான் அதை உள்வாங்கணும்னா இன்னும் எனக்கு சில வருடங்கள் தேவைப்படும். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு ஆங்கிலத்தில் வாசிக்க முடியும்னா ஆங்கிலத்துலேயும் வாசிங்க. நான் வந்து புத்தர் ராகிதாவோட மொழிபெயர்ப்பு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் பல மொழிபெயர்ப்புகளை படித்து பார்த்துருக்கேன். அவரோட மொழிபெயர்ப்பு தான், ஆங்கில மொழிபெயர்ப்பு தான் எனக்கு சரியாக வந்திருக்கு. அதனால தான் அந்த லிங்க்கு பின்னாடி இருக்க ஆக்சஸ் டு இன்சைட் வெப்சைட்லேருந்து தான் நான் அந்த ஆங்கில மூலத்தை எடுத்திருக்கேன். ஸோ ஆர்வம் இருக்கிறவர்கள் அதை நேரடியாக ஆங்கிலத்தில் வாசித்து பார்த்துக்கலாம். எங்கேயாவது ஒவ்வாத சொற்கள், ஏன்னா எனக்கே இந்த ஆசீர்வாதங்கிற சொற்களில் முழு உடன்பாடு கிடையாது. ஆனால் வேறு என்ன சரியான சொல் வரும்னு காத்திருக்கிற அளவுக்கு எனக்கு நேரம் இல்லை. அதனால தான் சொல்கிறேன். இப்போது திருப்பி சூத்திரத்துக்குள்ளே போகலாம். பொறுப்பற்ற மனிதன் புனித நூல்களை அதிகமாக ஓதினாலும் அதன்படி செயல்படாவிட்டால் அவன் மற்றவர்களின் பசுக்களை மட்டுமே எண்ணும் ஒரு மாடு மேய்ப்பனை போன்றவன். ரொம்ப எளிமையான சூத்திரம். நான் நிறைய சொல்லியிருக்கேன். அறிவின் சுமை, அறிவு தரும் அதிகாரம், அப்புறம் அறிவுக்கு அடிமையாக இருப்பவர்களை பற்றிலாம் பேசியிருக்கேன். இப்போ அறிவுங்கிறது நமக்குள்ளே இருக்கிற ஒன்றை அதன் பிடியிலிருந்து நம்மளை விடுவிக்கணும். அதுக்கு தான் அறிவு, அதுதான் சிந்தனை. சிந்தனைங்கிறது ஒரு ஆப்ரேஷன் போல் நம்ம உடலில் செயல்பட்டு நம்மளை உடலில் இருக்கிற கட்டியை தேவையில்லாத ஒன்றை நீக்குவது போல சிந்தனையை கொண்டு அறிவின் பய உதவியுடன் நம்ம வந்து வாழ்வின் பிடியிலிருந்து நம்மளை விடுவிக்கணும். அதுக்கு தான் உண்மையிலே வாசிப்பு, அதுக்கு தான் கல்வி. ஆனால் நிறைய பேர் இப்போது அதை பண்ணுறது கிடையாது. தங்களால் வாசிக்க முடியுங்கிறதுனால, தங்களுக்கு வசதி இருக்குது, நேரம் இருக்குங்கிறதாக கண்டதையும் படிச்சுட்டு கண்ணா பின்னான்னு ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காங்க.
இந்த படித்த முட்டாள்களோட கூக்குரல் சகிக்கலை இப்போது. எங்கே பார்த்தாலும் அவங்க தான் வந்து நாராசமாக எதையாவது பேசிக்கிட்டே இருக்காங்க. இதுலேயும் அரைகுறை அறிவுஜீவிகளோட தொல்லை இன்னும் தாங்க முடியலை. அவன் ஏதாவது ஒரு புக்கை படிச்சிருப்பான், உடனே அதுதான் அறுதியான உண்மைன்ட்டு எங்கே போனாலும் அதையே பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்ககிட்டலாம் கவனமாக இருக்கணும். அதே நாமளும் அதே பிழையை செய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் அது முக்கியமான விஷயம் வந்து பயன்படுத்துவது வாழ்க்கையில். நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தாத சிந்தனையும் அறிவும் உண்மையில் பயனற்றவைகள் தான், பிரச்சனைகளை தான் உருவாக்கும். ஒரு ஹோட்டலில் போயிட்டு அங்கே இருக்கிற மெனு கார்டை படித்தோம் அப்படின்னா பசி தீந்துராது. ரெசிபிங்கிறது வந்து சாப்பாட்டை தானாக உருவாக்காது. நம்ம அதை ரெசிபியை ஃபாலோ பண்ணால் தான் உணவு உருவாக்க முடியும். இப்போ அதை புரிஞ்சிக்கணும். அதனால தான் நான் வந்து அத்வைதம் போன்ற மரபுகளை முற்றிலும் எதிர்க்கிறேன். வெறும் வார்த்தைகள் தான் அதில். பிரம்மம்னா அதை அதை ஏதோ புரிஞ்சுக்கிட்ட மாதிரி எல்லாம் பாவலா பண்ணிக்கிட்டு இருப்பாங்கல்ல. ஒரு அடிப்படை அறிவு கூட கிடையாது அவங்களுக்கெல்லாம். ஸோ அவங்ககிட்டலாம் கவனமாக இருங்க. நீங்களும் அதே தப்பு செய்யலாம். ஏன்னா நான் ஒரு முறை விபாசனா தியான முகாமுக்கு சென்றிருந்த போது என்னுடன் ஒரு அத்வைதியும் கலந்து கொண்டிருந்தாங்க. இடையில வந்து அந்த சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம். அதாவது சந்தேகம்னா அந்த தியானம் செய்வதில் அந்த வழிமுறைகளில் சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். அங்கே தத்துவத்துக்கெல்லாம் இடமே கிடையாது. அவங்கக்கிட்ட போய் இவங்க வந்து இவங்களை அத்வைத அறிவை கொண்டு பயங்கரமாக கேள்வி கேட்டு அவங்கள அப்படியே வெற்றி கொண்டதாக பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து தியான முகாமுக்கு வரணும்னு யாரும் அழுகலை. வாழ்க்கையே எப்படி வாழ தெரியாமல் வீணடிச்சுக்கிட்டு அறிவு இருக்குங்கிறனால தாங்க மற்றவங்கள விட தாங்க பெரியவங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த அந்த சிக் பொறியில் அந்த சிக்கலில் நீங்களும் சிக்கிக்காதீங்க. கவனமாக இருங்க. நம்ம படிச்சு நம்மளுக்கு தெரிஞ்சது நாலு திருக்குறளாக இருக்கலாம், ரெண்டு தம்மபதம் சூத்திரமாக இருக்கலாம். உங்கள் மனசுக்கு அணுக்கமாக தோணும், ச்சே இது சரியாக இருக்கேப்பா அப்படின்னு தோணும். அதை பிடிச்சிக்கோங்க, அவ்வளோ போதும் வாழ்க்கை. நம்ம நல ப நல பேர் பலருக்கும் வந்து ரொம்ப எளிமையான வாழ்க்கையே போதும். நம்ம எளிமையான மனிதர்கள் தான். நம்ம உலகத்தில் இருக்கிற நூல்களை எல்லாம் கரைச்சி குடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கு என்ன மாதிரி சில பேர் இருக்கோம். சரி, எங்களுக்கு வேறு வேலை கிடையாது. அதனால் அதை நீங்கள் அதெல்லாம் கரைச்சி குடித்து எசன்ஸாக தர்றதுக்கு தர்றதான் என்ன நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் கவனமாக இருங்க, தேவையில்லாம மாட்டிக்காதீங்க, பயிற்சி செய்யுங்க, பயன்படுத்துங்க. பயன்படுத்தும் போது செயலில் ஈடுபடும் போது தான் நம்மளுடைய எல்லைகளை குறித்து நம்மளுக்கு தெரியும். வாயில் என்ன வேணாலும் பேசலாம், அதை வாழ்க்கையில் அப்ளை பண்ணி பார்க்கும்போது தான் அதோட சிரமம் நம்மளுக்கு தெரியும்.
புனித நூல்களை மிக குறைவாகவே ஓதினாலும் போதனைகளை நடைமுறையில் செயல்படுத்தி காமம், வெறுப்பு மற்றும் மாயையை கைவிட்டு உண்மையான ஞானத்துடனும் விடுதலை பெற்ற மனதுடனும் இந்த அல்லது வேறு எந்த உலகத்திலும் எதையும் பற்றி கொள்ளாமல் இருப்பவன் உண்மையில் நல்வாழ்வின் ஆசீர்வாதங்களில் பங்கு கொள்வான். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்று பற்றுக பற்று விடற்கு, வள்ளுவர் சொன்ன குறள். வாழ்க்கை அவ்வளவுதான். ஆனால் அது அவ்வளோ எளிதானதும் கிடையாது. வாசிப்பை மாத்திரம் கொண்டு வாழ்ந்து விட முடியாது. வார்த்தைகள் வாழ்க்கைக்கு இணையாகாது. வார்த்தைகளை கடக்கும்போது தான் நம்ம வாழத் தொடங்குவோம். நாம் உதிர்க்கும் வார்த்தை வந்து நம் வாழ்க்கையிலிருந்து வெளிப்படணும், நம் வாசிப்பிலிருந்து வெளிப்படக்கூடாது. அதற்கு பயிற்சி ரொம்ப முக்கியம். அதான் ரொம்ப குறைவாகவே நீங்கள் படிச்சிருக்கலாம். ஆனால் அந்த போதனைகளை நடைமுறையில் செயல்படுத்தணும், அதுதான் முக்கியம். பௌத்தம் அதுதான் முன்வைக்குது, பல இந் மரபுகளும் அதுதான் முன்வைக்குது. இப்போ நம்ம இந்து மதமே எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு யாருக்கும் அதன் பின்னாடி இருக்கிற தத்துவமெல்லாம் தெரியாது. கிறித்துவம், இஸ்லாம் எல்லாமே அப்படி தான். எளிய மனிதர்கள் நம்ம நடைமுறையை மட்டும்தான் கவனிக்கிறோம். ஆனால் இன்றைய சூழல் வேறு. நம்ம பலருக்கும் கல்வி அறிவு இருக்குது, சிந்திக்கும் திறன் இருக்குது. நம்ம வாழ்க்கையை நாம் தனியாக வாழணுங்கிற அவசியம் ஏற்பட்டிருக்கு. அப்போது வெறும் பயிற்சி மட்டும் பத்தாது, படிக்கவும் செய்யணும். ஆனால் எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், என்ன புரிஞ்சுக்கிறோம், அதெல்லாம் தான் முக்கியம். அதனால தான் அதனால தான் இன்றைக்கி வாழ்க்கை கடந்த காலத்தோட சிக்கலாக இருக்குது. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம அதை செயல்படுத்தி பார்க்கும்போது தான் நம்முடைய எல்லைகள் தெரிய வரும். சைக்கிள் ஓட்டுறது என்ன பெரிய வித்தைன்னு சொல்ல முடியும். புத்தகம் வாசித்து சைக்கிள் ஓட்ட கற்றுக்க முடியாது. அதை நீங்கள் செயல்படுத்தி பார்க்கும்போது தான் அதில் இருக்கிற நுட்பங்கள், அதில் இருக்கிற சிரமங்கள் தெரிய வரும். அதனால் கவனமாக இருங்க. ஏன்னா நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.